إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإذ قال إبراهيم ربي اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون. كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அதேகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்மினும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் மீதும், தாபீன்கள், தபோ தாபீன்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழும்பியிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு இறை தூதர்களை இறைவன் அனுப்பி இந்த சத்திய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய சொல்லி இறைவன் அனுப்பிய பிறகு ஒவ்வொரு இறை தூதர்களும் அந்த சமுதாய மக்களிடத்தில் கடுமையான முறையில் இந்த ஓரிரு கொள்கையை எடுத்து சொன்னார்கள். அந்த ஒவ்வொரு இறை தூதர்களும் மக்களை நோக்கி பிரச்சாரம் செய்யும் பொழுது, இறைவன் சொன்னதை எடுத்து சொல்லும் பொழுது அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தது எதற்கு என்று நம் வரலாறுகளை புரட்டுகிற பொழுது, ஒவ்வொரு இறை தூதர்களும் அந்த மக்களை கடுமையாக எச்சரித்தார்கள். மறுமையை குறித்து அதிகம் அதிகமாக எச்சரிக்கை விடுக்கக்கூடியவர்களாக இருந்தார். அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை வரலாற்றில் கூட நாம் பார்க்க முடியும். எந்த உபதேசத்தை மக்களுக்கு மத்தியில் நபிகளார் செய்தாலும் அல்லாஹ்வை நம்ப சொல்லி முதல்ல சொல்லிட்டு மறுமையை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் மக்களிடத்துல சொல்லுவாங்க. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமுல் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறார்களோ அவர்கள் வியாபாரத்தில் மோசடி செய்ய வேண்டாம். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறார்களோ அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். இப்படி ஏராளமான செய்திகள் அல்லாஹ்வை நம்புவதை பற்றி நபிகளார் சொல்லும் பொழுது அதோடு சேர்த்து மறுமை குறித்தும் எச்சரிக்கை செய்கிறார்கள். நீ அல்லாஹ்வை நம்புகிறாயா, மறுமை நாளை நம்புகிறாயா? பாவமான காரியத்தை விட்டு விலகியிரு, மோசடி செய்யாதே, பிறரை பற்றி குறை பேசாதே, புறம் பேசாதே. நீ உலகத்தில் வாழும் பொழுது எதற்காக இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டோமோ அதை சரியான முறையில் செயல்படுத்தாவிட்டால், நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாவிட்டால் நாளை மறுமையில் ஏராளமான வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும்னு அல்லாஹ்வின் இறை தூதர் அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? உலகம் சார்ந்த கவலைகள் நமக்கு அதிகமாக இருக்கும். நான் என்ன படிக்க போறேன், எப்ப வேலைக்கு போக போறேன், பொருளாதாரத்தை எப்படி ஈட்ட போகிறேன், வீட்டை எப்ப கட்ட போறேன், பிள்ளைகளை எப்பொழுது கல்யாணம் முடித்து கொடுக்க போகிறேன், உலகம் சார்ந்த கவலைகள் ஏராளம், கணக்கில் எடுக்க முடியாது, பட்டியலிட முடியாது. உலகம் சார்ந்த விஷயத்திற்கு எப்படி கவலைப்படுகிறோமோ அதே போன்றே நம் மறுமை வாழ்க்கைக்காகவும் கவலைப்பட வேண்டும். என் மறுமை வாழ்க்கைக்காக நான் என்ன சேகரித்து வைத்திருக்கிறேன், நான் செய்த அமல்கள், நான் செய்த நன்மைகள் இறைவன் ஏற்றுக்கொண்டானா, நான் செய்த பாவங்கள், நான் செய்த தீமைகள் இறைவன் மன்னித்து விட்டானா என்ற கவலை ஒவ்வொரு முஸ்லீமான மக்களிடத்திலையும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் மறுமை குறித்து உபதேசம் செய்யும் போதெல்லாம் நபி தோழர்கள் உள்ளத்தில் மறுமையுடைய அச்சத்தை அதிகமாக்கி கொண்டே உலகத்தில் வாழும் பொழுதே என்ன தியாகம் செய்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாலும் சரி, இந்த உலக வாழ்க்கை அற்ப வாழ்க்கை, இது நிரந்தர வாழ்க்கை கிடையாது. வமல் ஹயாத்த துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தவிர வேறு இல்லை, மறுமைதான் நிரந்தரம். அந்த மறுமையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் உலகத்தில் கஷ்டங்களை, துன்பங்களை, தியாகங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு உறுதி அன்றைக்கு வாழ்ந்த நபி தோழர்களுடைய உள்ளத்தில் இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு பாருங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் மறுமையை அவர்கள் நினைத்தார்கள். அப்துல்லா பின் ஹுதாஃபா என்ற ஒரு நபித்தோழர் ஆரம்ப காலகட்டத்தில் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நபிகளாருக்கு பக்கபலமாக இருந்த நபித்தோழர் இவர் கடைசி காலகட்டம் உமருடைய ஆட்சி காலத்தில் ஒரு போர்க்களம் நடைபெறுகிறது. உமருடைய ஆட்சி காலத்தில் போர்க்களம் நடைபெறுகிறது. இவர் இஸ்லாத்திற்காக போர் செய்வதற்காக செல்கிறார். இறைவனுடைய நாட்டம் எதிரிகளுடைய கையால் கிட்டத்தட்ட 3000 நபர்கள் சிறை பிடிக்கப்படுறாங்க. உமருடைய ஆட்சி காலத்தில் ஒரு போர்க்களம், அப்துல்லா பின் ஹுதாஃபாவும் அந்த போர்க்களத்தில் செல்கிறார். எதிரிகளால் 3000 நபர்கள் சிறை பிடிக்கப்படுகிறார்கள். சிறை பிடிக்கப்பட்ட பிறகு அந்த எதிரிகள் இஸ்லாமியர்களை வேதனை செய்ய வேண்டும், துன்புறுத்த வேண்டும். வேதனை செய்து துன்புறுத்தி இஸ்லாத்தை விட்டு எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த எதிரிகள் இருந்தாங்க. இந்த 3000 நபர்களை சிறை பிடித்தாங்கல்ல, ஒவ்வொரு நபராக வேதனை செய்கிறார்கள், உயிர் பயத்தை காட்டுகிறார்கள். அதில் ஒருவர் தான் அப்துல்லா பின் ஹுதாஃபா. இவர் மரத்தில் கட்டி வைக்கப்படுகிறார், ஒரு தூண்ல கட்டி வைக்கப்படுகிறார். தூணில் கட்டி வைக்கப்பட்டு அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், சாப்பாடு கொடுக்கவில்லை, தண்ணீர் கொடுக்கவில்லை, வலியால துடிக்கிறாங்க. அந்த எதிரி வந்து சொல்றாங்க, அப்துல்லாவே, நீ இந்த உலகத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த அடி, இந்த வேதனை உனக்கு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துவிடு, எந்த வேதனையும் நாங்கள் செய்ய மாட்டோம், எந்த துன்புறுத்தலும் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், நீ இஸ்லாத்தை விட்டு வெளியில வந்துருங்க. இஸ்லாத்தை விட்டு வெளியே வராவிட்டால் கடுமையான வேதனைகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று எதிரிகள் மிரட்டிய பொழுதும் அப்துல்லா பின் ஹுதாஃபா என்ற அந்த நபி தோழர் அந்த மிரட்டலுக்கு அஞ்சாமல் இந்த உலக வாழ்க்கை அற்ப வாழ்க்கை, அவர் சொல்லுகிறார், என்னை நீங்கள் எவ்வளவு வேதனை செய்தாலும், இந்த உலகத்தில் நீங்கள் என்னை எவ்வளவு வேதனை செய்தாலும் மறுமையில் இறைவன் எனக்கு சிறந்த இடத்தை தேர்வு செய்து வைத்திருக்கிறான். நீங்கள் சொல்வதை கேட்டு நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துவிட்டால் இந்த அடிக்கு இந்த வேதனைக்கு நான் அஞ்சி பயந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்து விட்டால் என் மறுமை வாழ்க்கை நாசமாகிவிடும். நீங்க என்ன செஞ்சாலும் சரி, நான் இஸ்லாத்தை விட்டு வெளியில வரமாட்டேன்.
என்று சொன்ன உடனேயே அந்த எதிரிக்கு கோபம் தலையின் உச்சிக்கு ஏறி உயிர் பயத்தை காட்டுகிறார்கள். தூணில் கட்டி வைக்கப்படுகிறார். அப்படியே அவருடைய முன்னால சில எதிரிகள் அம்புகளை எடுத்து வீசுறாங்க. எதிரிகள் வீசக்கூடிய அம்பு தலையின் மேற்பகுதியில வந்து குத்து. மீண்டும் வீசுகிறார்கள். இரண்டு கைக்கு இடையில் வந்து குத்துகிறது, காலுக்கு நடுவில் வந்து குத்துகிறது. உயிர் பயத்தை காட்டுகிறார்கள். மீண்டும் சொல்றாங்க, அப்துல்லாவே, இதோ இந்த அம்பு உன் உடலை தேய்க்கவில்லை, உன் உடல்ல மட்டும்தான் படல, உடலை சுற்றி ஒரு இன்ச்சுக்கு பக்கத்துல இந்த அம்பு உன்னை தேய்த்திருக்கிறது. மரத்தில் குத்தப்பட்ட அந்த அம்பு உன் உடலில் குத்தப்பட வேண்டும் என்றால், குத்தப்படக்கூடாதுன்னா நீ இஸ்லாத்தை விட்டு வெளியில வந்துரு. இவ்வளவு பண்ணியும் நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வராவிட்டால் மீண்டும் உன்னை வேதனை செய்வோம். உயிர் பயத்தை காட்டுகிறார்கள். அந்த நொடி பொழுதும் அவர் சொன்னார், இந்த அம்பு என் உடலில் குத்தி இதன் மூலியமாக நான் மரணத்தை தழுவினாலும் நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே வர மாட்டேன். இது அற்ப வாழ்க்கை, இங்கு நான் மரணித்தாலும் மறுமையில் சிறந்த இடத்தை இறைவன் எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். ஒருபோதும் நான் வெளியே வரமாட்டேன். மறுமையை நினைத்து அந்த நொடி பொழுதும் கவலைப்பட்டான். மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை உள்ளத்துல எப்படி இருந்துச்சுன்னு பாரு. மீண்டும் வேதனை செய்கிறார்கள், உயிர் பயத்தை காட்டுகிறார்கள். ஒரு நெருப்பு குண்டத்தை அப்படியே தயார் பண்ணி வச்சுட்டான். நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அப்துல்லாவிடத்தில் சொல்லுகிறார்கள், அப்துல்லாவே, இப்ப நீ இஸ்லாத்தை விட்டு வெளியில வரலன்னா உன் கண்ணுக்கு நேராக நடக்கக்கூடிய அந்த காட்சியை பார் என்று சொல்லிவிட்டேன். 3000 சிறைவாசிகளை பிடித்தாங்கள, அந்த 3000 நபர்களில் ஒருவர் அப்துல்லா பின் ஹுதாஃபா வேதனை செய்கிறார்கள். அதில் மற்றொரு நபரை தர தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த நெருப்புல தூக்கி போடுறாங்க. உயிரோடு எரிக்கிறார்கள். கண்ணுக்கு நேராக பார்க்கிறாங்க, துடிக்கிறார்கள். அப்துல்லா பின் ஹுதாஃபா கத்துறார், அவர் என்ன செய்தார், ஏன் அவரை இப்படி வேதனை செய்றீங்க? நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வராவிட்டால் உன்னோடு இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இதான் கதி. அப்பவும் அந்த நபர் சொன்னார், இந்த உலக வாழ்க்கை அற்ப வாழ்க்கை, மறுமைதான் நிரந்தரம். இங்கு எங்களை நீங்கள் கொலை செய்து விடலாம், வேதனை செய்யலாம், மறுமையில் எனக்கான வெற்றி கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்.
எந்த சோதனை அவருடைய வாழ்க்கை வந்தாலும் மறுமை நினைத்து கவலைப்படக்கூடியவராக இருந்தார். தனக்காகவும் கவலைப்பட்டார், தன் குடும்பத்தாருக்காகவும் கவலைப்பட்டார். இவருடைய தந்தை மரணத்தை தழுவி விட்டார்கள். நபிகளார் உயிரோடு இருக்கும் பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் நடந்த சம்பவம். இவருடைய தந்தை மரணித்து விட்டார்கள். தந்தையின் மீது அதிகமாக பாசம் வைத்திருந்தார், நேசம் வைத்திருந்தார். அவருடைய மரணத்தை இவரால் தாங்கிக் கொள்ள முடியல. அப்துல்லா பின் ஹுதாஃபா என்ற இந்த நபி தோழர் தந்தை மரணித்த உடனேயே கண்ணீர் வடிக்கிறார்கள், சாரி சாரியாக அழுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கிட்ட வராங்க. அல்லாஹ்வின் தூதர் அந்த நபி தோழருக்கு கிட்ட வந்து தலையை தடவி ஆறுதல் சொல்றாங்க. அந்த நேரத்தில் இவர் சொன்னது என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, நபியே, நான் என் தந்தை மரணித்து விட்டார் என்று அளவில்லை. என் தந்தை இறந்து போயிட்டார், நான் அதுக்காக அழல. நான் எதற்கு தெரியுமா கவலைப்படுறேன்? ஏன் கண்ணீர் வடிக்கிறேன் தெரியுமா? என் தந்தைக்கு இஸ்லாம் கிடைக்கவில்லை, அதனால் நான் கண்ணீர் வடிக்கிறேன். என் தந்தைக்கு இஸ்லாம் கிடைக்காததால் மறுமையில் என் தந்தை நஷ்டவாளியாக ஆகிவிட்டார், நரகத்திற்குரியவராக ஆகிவிட்டார். என் தந்தை மறுமை வாழ்க்கை நினைத்து நான் கவலைப்படுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அந்த நபி தோழர் சொல்கிறார். தன்னுடைய மறுமை வாழ்க்கை பற்றியும் கவலைப்பட்டார். மறுமையில் வெற்றி பெறுவதற்கான வழி என்னவோ அதையும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார், உறுதியாக இருந்தார். தன் குடும்பத்தாருக்கு இஸ்லாம் கிடைக்கவில்லை, அதனால் என் குடும்பத்தார்கள் மறுமையில் வேதனை செய்யப்படுவார்கள் என்ற கவலை அவருடைய உள்ளத்தில் இருந்தது. இதுக்கு நம்மில் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நான் நன்மை செய்கிறேன், அமல்கள் செய்கிறேன், தொழுகை நிலைநாட்டுகிறேன், தர்மத்தை கொடுக்கிறேன். என் மனைவி, என் கணவன், என் பெற்றோர்கள், என் பிள்ளைகள், என் உடன் பிறந்த சகோதரர்கள் தொழுகை நிலைநாட்டுகிறார்களா? தொழுகை நிலைநாட்டவில்லை என்றால் மறுமையில் அதற்குரிய தண்டனை இருக்கிறது என்று நன்றாக தெரிந்தும் நம் குடும்பத்தார்களை நினைத்து கவலைப்படக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்? நபிகளார் தெளிவாக சொன்னார்கள், யார் ஃபஜ்ர் தொழுகை தொழவில்லையோ அவருடைய தலை பாறாங்கல்லால் நசுக்கப்படும். எல்லாருக்கும் தெரியும் தானே? இன்றைக்கு என் வீட்டில் என் குடும்பத்தார்கள் பல பேர் ஃபஜர் தொழுவல. எடுத்து சொல்லி இருக்கிறோமா? ஃபஜர் தொழாவிட்டால் அவன் தலை நசுக்கப்படுமே மறுமையில் என்ற கவலை நமக்கு இருக்கா? யோசிச்சு பாருங்க.
ஏன் மறுமை நினைச்சு முதல்ல கவலைப்படணும்? நம்ம மறுமையை நினைத்து ஏன் கவலைப்பட வேண்டும்? உலக வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்து விட்டான், நமக்கு தேவையானதையும் பூர்த்தி செய்து விட்டான், சந்தோஷமாக ஆனந்தமாக நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் மறுமை நினைத்து கவலைப்பட வேண்டும்? உலகத்தில் இறைவன் சொன்னதை, இறைவன் கட்டளையிட்டதை, இறை தூதர் வழிகாட்டியதை உலகத்தில் நாம் நடைமுறைப்படுத்தினால் மறுமையில் வெற்றி பெறலாம். இறைவனும் இறை தூதரும் சொன்னதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாமல் அமல்கள் விஷயத்திலையும் நன்மையான காரியங்கள் விஷயத்திலையும் அலட்சியமாக இருந்தால் நம் மறுமை வாழ்க்கை நாசமாகிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் ஏராளமான வேதனைகளை, தண்டனைகளை வைத்திருக்கிறான் என்று நபிகளார் ஒவ்வொரு உபதேசத்திலையும் மக்களை நோக்கி எச்சரிக்கை செய்தார். மறுமையில் இறைவன் பிடிப்பதை போன்று யாராலும் பிடிக்க முடியாது, இறைவன் தண்டிப்பதை போன்று யாராலும் தண்டிக்க முடியாது. மறுமையை நினைத்து ஒவ்வொரு நொடி பொழுதும் கவலைப்படுங்கள். அல்லாஹ்வின் பிடி, அல்லாஹ்வின் தண்டனை மிகவும் கடுமையானது. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு தோழர்களுடைய உள்ளத்துல பதிய வைக்கிறாங்க. மறுமையுடைய வெற்றிக்காக எவ்வளவு அமல்கள் செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். மறுமை நினைத்து கவலை இல்லாமல், இறைவனுடைய தண்டனைக்கு பயம் இல்லாமல் அலட்சியமாக வாழ்ந்தால் ஒரே ஒரு செய்திகளை நான் உங்களுடைய உள்ளத்தில் நினைவுபடுத்துகிறேன் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் மறுமையில் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனையை நினைவுபடுத்தலாம். அல்லாஹ்வின் தூதர் மெஹராஜ் பயணத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். அந்த மெஹராஜ் பயணத்தில் ஏராளமான காட்சிகள் அல்லாஹ்வின் தூதருக்கு எடுத்து காட்டப்பட்டது. அதுல ஒரு கூட்டத்தை ரசூலுல்லாஹ் பார்க்கிறார். பின்னால் மறுமையில் ஒரு கூட்டத்தை இறைவன் இப்படி எழுப்புவான், வெளிப்படுத்துவான். ஒரு கூட்டத்தை நபிகளார் பார்க்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அந்த கூட்டத்தாருடைய முன்புறத்தை பார்க்கிறார்கள், முன்னாடி பார்க்கிறார். நபிகளார் அந்த கூட்டத்தாருடைய முன்புறத்தை பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகான தோற்றம், அந்த அளவுக்கு காட்சியளிக்கிறது, நறுமணம் வீசுகிறது. முன்னாடி உள்ள தோற்றம் அவ்வளவு அழகா இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது போன்று ஒரு அழகை என் வாழ்நாளில் நான் பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அழகு முன்னாடி உள்ள தோற்றம்.
அப்படியே வர்ணிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது போன்று ஒரு அழகை என் வாழ்நாளில் நான் பார்த்தது கிடையாது. முன்புறம் அவ்வளவு அழகாக இருந்தது. முன்னாடி பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் அப்படியே பின்னாடி போறாங்க. முன்புறம் அவ்வளவு அழகாக இருந்த அதே கூட்டம், அதே நபர்கள், அவர்களுடைய பின்புறம் கடுமையான தோற்றத்தால், கோரமான தோற்றத்தால், துர்வாடை வீசக்கூடிய அளவில் ஒரு காட்சியை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இந்த காட்சியை பார்த்து விட்டு உள்ளங்கள் எல்லாம் அப்படியே நடுங்கி விட்டது. உள்ளங்கள் நடுங்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட கேட்கிறான், இவர்கள் யார்? ஏன் இவர்களுக்கு இந்த நிலைமை? முன்னாடி அவ்வளவு அழகா இருக்குது, இது போன்று ஒரு அழகை நான் பார்த்தது கிடையாது. ஆனா அப்படியே பின்னாடி வந்து பார்த்தா அவ்வளவு கோரமாக, கடுமையாக, துர்வாடை வீசக்கூடிய அளவில் இது போன்று ஒரு கேவலத்தை நான் பார்த்தது கிடையாது. ஒரே உடல், முன்புறம் அழகிய தோற்றம், பின்புறம் கோரமான தோற்றம். நினைச்சு பாருங்க. இப்படி ஒரு கூட்டத்தை இறைவன் வெளிப்படுத்துவான் மறுமையில். இவர்கள் யார் தெரியுமா? இவர்கள் யார் என்று நபிகளார் மக்களை நோக்கி எச்சரிக்கை செய்கிறார்கள். மறுமையை நினைத்து ஏன் கவலைப்பட வேண்டும் என்ற செய்தி ரசூலுல்லாஹ் முதல்ல புரிய வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா மறுமையை நினைச்சு கவலைப்படணும்? இந்த கூட்டத்தை இறைவன் வெளிப்படுத்துகிறார். இவர்கள் யார்? காபிர்கள் அல்ல, இறைவனை மறுத்தவர்கள் அல்ல, முஸ்லிமானவர்கள். அன்றாட வாழ்க்கையில் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தினார், தொழுகை நிலைநாட்டினார், ஜக்காத்தை கொடுத்தார். மறுமையுடைய வெற்றிக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அந்த அமல்களையும் செய்தார். செய்துவிட்டு எப்படி நன்மை செய்தாரோ, அமல்கள் செய்தாரோ, அதே போன்று உலகத்தில் வாழும் பொழுது பாவத்தையும் செய்தார். தீமையில் மூழ்கி இருந்தார். நன்மையும் செஞ்சாரு, தீமையும் செய்தார். உலகத்தில் வாழும் பொழுது நன்மையும் செய்தார், பாவமும் செய்தார். செய்த பாவத்தை இறைவனிடத்தில் மன்றாடி பாவ மன்னிப்பு கேட்காமல் அந்த பாவத்தை அலட்சியப்படுத்தி மீண்டும் மீண்டும் செய்தார். மரணிக்கக்கூடிய தருவாயிலையும் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கவில்லை. இறைவன் அவருடைய பாவத்தை மன்னிக்காமலேயே மரணித்த காரணத்தினால் முன்புறம் அழகிய தோற்றம் அவர்கள் செய்த நன்மைக்கான வினை, பின்புறம் கோரமான தோற்றம் அவர்கள் செய்த பாவத்திற்கான வினைன்னு அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளிக்கிறார். நம்மளை வச்சு பாருங்க, நாம் நன்மையும் செய்கிறோம், அமல்களும் செய்கிறோம், வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் காட்டுகிறோம், அதே போன்று பாவத்தையும் செய்கிறோம், தீமையிலும் முழுகி இருக்கிறோம். செய்த பாவத்தை உணர்ந்து மறுமைக்கு அஞ்சி என் மறுமை வாழ்க்கை என்னவாகும் என்ற கவலை இருந்த இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடினால் மறுமையில் தப்பித்து விடலாம். இந்த பட்டியலில் நாம் வந்துவிட மாட்டோம். மறுமையுடைய கவலை இல்லாமல், இறைவனுடைய தண்டனைக்கு பயம் இல்லாமல், நன்மையும் செய்து பாவத்திலையும் முழுகி பாவ மன்னிப்பை கேட்காமல் அதோடு நாம் மரணத்தை தழுவி விட்டால் நம்மளை வச்சு பாருங்க, முன்னாடி அழகான தோற்றம், பின்னாடி கோரமான தோற்றம். இதை சொல்லிட்டு நபிகளார் இறுதியாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் இதை நபி தோழர்கள்ட்ட சொன்ன உடனேயே நபி தோழர்கள் நடுங்கி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இதிலிருந்து தப்பிப்பதற்கு வழி இல்லையா? இறைவன் நம் மீது கருணை காட்ட மாட்டானா? ஏதாவது ஒரு வழி இருக்கா தப்பிக்கிறதுக்கு? நபி தோழர்கள் பயந்தவர்களாக ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இது போன்ற ஒரு கூட்டத்தை இறைவன் வெளிப்படுத்துவான், அந்த பட்டியலில் நாம் இருந்து விடக்கூடாது. ஒரு வேளை இருந்து விட்டால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வின் கருணை அந்த நேரத்தில் யாருக்கு இருக்கிறதோ அவரை மட்டும் தேர்வு செய்து ஒரு தண்ணீரில் அவரை முக்கி அப்படியே வெளியே எடுப்பான். பின்புறமும் அந்த கோரமான தோற்றமும் அழகான தோற்றமாக மாறிவிடும். ஆனா எல்லாருக்குமே கிடையாது, எல்லாருக்குமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான். தன் நாடியவரை அப்படியே அல்லாஹ் எடுப்பான். அந்த கூட்டத்தில் தன் நாடியவரை இறைவன் அப்படியே எடுத்து அந்த தண்ணீரில் முக்குவான். ஆனா அல்லாஹ்வின் நாட்டம் இருக்குல்ல அந்த நேரத்தில். அந்த கூட்டத்தில் ஒரு வேளை நாம் இருந்து அல்லாஹ்வின் கருணையில் அல்லாஹ் கையை கொடுத்து நம்மளை தூக்குவானே, அந்த கைக்குள் நாம் இல்லாவிட்டால் இந்த நேரத்துல நம்ம இல்லைங்க. எல்லாருக்கும் கிடைத்திடாது, சில நபர்களுக்கு கிடைக்கும். அந்த சில நபர்களில் நான் இல்லை, என் நிலைமை யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் மறுமை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். மறுமையில் வெற்றி பெறுவதற்கான வழி என்னவோ அதை வாழ்க்கையில் அமல்கள் மூலியமாக, நன்மைகள் மூலியமாக அலங்கரிங்கன்னு சொல்லிட்டு மறுமையில் தப்பிப்பதற்கான வழி என்னவோ அதையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். இறைவனுக்கு அஞ்சி இறைவனுடைய தண்டனைக்கு பயந்து நம் மறுமை வாழ்க்கை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டும். ஒவ்வொரு நொடி பொழுதும் கவலைப்பட வேண்டும்.
இதை உள்ளத்தில் ஆழமாக புதைய வைத்துக் கொண்டு வாழக்கூடிய குறிப்பிட்ட நாளில் எந்த இலக்குக்காக நாம் அனுப்பப்பட்டோமோ அந்த இலக்கை நோக்கி கடைசி வரைக்கும் பயணிப்போம். நம் மறுமை வாழ்க்கை நினைத்து நாம் கவலைப்படுவோம். என் நிலைமை என்னவாகும்? இப்ப மரணம் வந்துருச்சு, என்ன சேகரித்து வைத்திருக்கிறேன்? இறைவன் கேட்பான். நாளை மறுமையில் விசாரணை நடக்கும். உலகத்தில் வாழும் பொழுது நான் உனக்கு அருள் செய்தேன், மனைவி கொடுத்தேன், குடும்பத்தாரை கொடுத்தேன், உடல் உறுப்புகளை கொடுத்தேன், பொருளாதாரத்தை கொடுத்தேன், அனைத்தையும் பெற்றுக்கொண்டாய். இந்த நாளை நீ நம்பினியான்னு அல்லாஹ் கேட்பான். அந்த அடியார்கள் சொல்வார்கள், இறைவா எல்லாத்தையும் எனக்கு கொடுத்தாய், எல்லாத்தையும் நான் பெற்றுக்கொண்டேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நாளை நான் அஞ்சாமல் கவலைப்படாமல் நம்பாமல் வாழ்ந்து வந்தேன்னு அந்த அடியார் சொல்லும் பொழுதே இறைவன் சொல்லுவான், நீ எப்படி உலகத்தில் வாழும் பொழுது மறுமை நினைத்து கவலைப்படவில்லையோ, மறுமையை நம்பாமல் அலட்சியப்படுத்தினாயோ, அதே போன்று இந்த தினத்தில் நான் உன்னை நினைத்து கவலைப்படப்போவது கிடையாது. நீ என்ன அலட்சியப்படுத்தினாய், இந்த நேரத்தில் நான் உன்னை அலட்சியப்படுத்துறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். மறுமையில் வெற்றிக்கான வழி என்னவோ அதை நோக்கி நாம் பயணம் செய்வோம் என்று கூறி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய இல்லாமல் அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான நபர்களும் நம் மறுமை வாழ்க்கை பற்றி அதிகமாக கவலை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி தோழர்களுக்கு மறுமையில் இருக்கக்கூடிய வேதனைகளை, இறைவன் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை பற்றி உபதேசம் செய்து எச்சரிக்கை செய்தார்கள். நாளை மறுமையில் ஏராளமான விசாரணைகள் நமக்கு நடக்கும். அந்த விசாரணையில் ஒரு விசாரணை தான் மீசான் திராஸ் என்று நபிகளார் சொன்னார்கள். மீசான் திராஸ் பரவலாக அனைத்து நபர்களும் கேள்விப்பட்டிருப்போம். உலகத்தில் வாழும் பொழுது நாம் செய்த நன்மைகள், நாம் செய்த தீமைகள் எடை வைக்கப்படும். எந்த எடை அதிகமாக இருக்கிறதோ அதை கொண்டு தீர்ப்பளிக்கப்படும்னு நபிகளார் சொன்னாங்க. நன்மைகள் அதிகமாக இருந்தால் சொர்க்கத்திற்கும், தீமைகள் அதிகமாக இருந்தால் நரகத்திற்கும் நாம் தேர்வாக உள்ளோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் செய்த நன்மையை இறைவன் ஏற்றுக்கொண்டானா என்ற கவலை முதல்ல உள்ளத்துல வரணும். ஏராளமான பாவங்களை செய்திருக்கிறோம், செய்த பாவத்தை இறைவன் மன்னித்து விட்டானா என்ற கவலை நம் உள்ளத்தில் வர வேண்டும்.
நம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல், நாம் செய்த நன்மைகளும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் நாளை மறுமையில் நாம் நிறுத்தப்பட்டால் கடுமையான நஷ்டவாளி நாம் தான். அந்த மீசான் திராசில் பாவங்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாக வேண்டுமென்றால் ஒரு வழிமுறையை, ஒரு சில சொற்களை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நபி தோழர்களுக்கு சொல்லும் பொழுது, நான் சொல்லக்கூடிய இந்த செயலை வாழ்க்கை முழுவதும் நடைமுறைப்படுத்துங்கள். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் மறுமை பற்றியான கவலை உங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? அதன் மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்ற செய்தியை நபிகளார் முதல்ல நபித்தோழருடைய உள்ளத்துல ஆழமா பதிய வைக்கிறார். அது என்ன செயல்? மீசான் திராசில் நன்மைகள் அதிகமாகி தீமைகள் குறைவாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹு அக்பர் என்ற சொல்லை அதிகப்படுத்துங்கள், சுபஹான் அல்லாஹ் என்ற சொல்லை அதிகப்படுத்துங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்ற சொல்லை அதிகப்படுத்துங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சொல்லை அதிகப்படுத்துங்கள். நான்கு விஷயத்தை நபிகளார் சொல்லிவிட்டார்கள். நான்கு விஷயத்தை நபிகளார் சொன்ன பிறகு இறுதியாக ஐந்தாவதாக நபிகளார் சொல்கிறார்கள், ஒருவர் இந்த உலகத்தில் வாழுகிறார், திருமணம் முடிக்கிறார், திருமணத்தின் மூலியமாக ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை சிறு வயதிலேயே, குழந்தை பருவத்திலேயே 1 வயதோ அல்லது 3 மாதமோ 2 வயதோ மரணத்தை தழுவிவிட்டது. அந்த கை குழந்தை மரணிக்கும் பொழுது அந்த பெற்றோர்கள் பொறுமையோடு இறைவன் கொடுத்ததை எடுத்து விட்டான் என்ற எண்ணத்தோடு உள்ளத்தில் இருந்தார். நெடுங்காலமாக குழந்தை இல்லை, இப்பதான் குழந்தை பிறந்துச்சு, கொடுத்த குழந்தை எடுத்து விட்டாயே என்ற புலம்பல் ஒப்பாரி இல்லாமல் கை குழந்தை சிறு வயதிலே இறந்து விட்டது. அந்த நேரத்தில் யார் பொறுமை காக்கிறார்களோ, இந்த ஐந்து விஷயத்தை வாழ்க்கை முழுவதும் யார் நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய மீசான் திராசில் நன்மைகள் அதிகமாகி தீமைகள் குறைக்கப்படும். அதன் மூலியமாக நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியும்னு நபிகளார் சொல்வாங்க. மறுமை பற்றியான கவலை உங்களுக்கு வேண்டாம். இதை நடைமுறைப்படுத்தினால் காலம் முழுவதும் நபிகளார் சொன்னதை வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவோம். மறுமையுடைய வெற்றிக்கு வழி என்னவோ அதை நோக்கி நாம் பயணம் செய்வோம். நாம் எப்படி அமல்கள் செய்கிறோமோ, நன்மையான காரியங்களை செய்கிறோமோ, அதே போன்று நம் குடும்பத்தார்களையும் நினைத்து பார்ப்போம். நம் மறுமை வாழ்க்கை பற்றியான கவலையும் இருக்க வேண்டும், நம் குடும்பத்தாருடைய மறுமை வாழ்க்கை பற்றியான கவலையும் இருக்க வேண்டும். மறுமையினுடைய கவலை ஒவ்வொரு நபர்களுடைய உள்ளத்தில் இருந்தால் பாவத்தை விட்டு குறைக்கும். இறைவனுடைய தண்டனைக்கு அஞ்சி இறைவனுடைய தண்டனைக்கு பயந்து வாழ்ந்தால் நன்மைகளை அதிகமாக்குவோம். இதன் மூலியமாக நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.